கத்தரிக்காய் யாருக்கு தான் பிடிக்காது? கத்திரிக்காய் சாப்பிட்றதுல எவ்வளவோ நன்மைகள் நம்ம உடம்புக்கு கிடைக்குது. ஆனால் ஒரு சில பேருக்கு கத்திரிக்காய் சாப்பிட்டா பல உடல் பிரச்சனைகளும் ஏற்படுது. அது ஏன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கத்திரிக்காய் யாருக்கெல்லாம் பிடிக்காதோ கமெண்ட்ல எஸ்ன்னு டைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை முழுசாக பாருங்க. யாரெல்லாம் கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாதுன்னு வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கேன். கத்திரிக்காயின் நான்கு தீமைகள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கத்திரிக்காயை நம்ம சாப்பிட்றதால நம்ம உடம்புல ஹிஸ்டமின் அளவை அதிகரிக்கும். இதனால குடல், தோல், மூக்கு ஆகிய இடங்கள்ல அலர்ஜி, ஒவ்வாமை வருது. Food poisoning. கத்திரிக்காயில அதிக அளவு நைட்ரேட் சத்து இருக்கும். இது நம்ம வயிற்றுக்குள்ள போகும்போது இயற்கையாகவே நைட்ரைட்டுகளாக மாற்றப்படுது. இந்த நைட்ரைட்டுகள் நம்ம உடம்புல புரத அமினோ அமிலங்கள் கூட ரியாக்ட் ஆகி நைட்ரோசைமன்களாக மாற்றப்படுது. இது ஃபுட் பாய்சனாக மாறி வயிற்று வலியை ஏற்படுத்தும். இந்த சூழ்நிலையில குழந்தைகளுக்கு கத்திரிக்காய் அதிகமாக கொடுக்கறத நிறுத்தணும். அளவுடன் மட்டுமே கொடுக்கணும். வயிற்று பிரச்சனைகளை ஏற்படுத்தும். கத்திரிக்காயை அதிக அளவு பொட்டாசியம் மற்றும் நார்ச்சத்து இருக்கும். உண்மையிலேயே அதிகப்படியான பொட்டாசியம் நம்ம எடுக்கிறதால வயிற்றுல தொந்தரவு உண்டாகி வாந்தியும் வயிற்று வலியும் ஏற்படுத்தும். அதிகப்படியான நார்ச்சத்து மலச்சிக்கலை ஏற்படுத்தி வயிற்று வலியை உண்டாக்குது. வாயு பிரச்சனை. கத்திரிக்காயை அதிகமாக சாப்பிட்றதால வயிற்றுல அமிலத்தன்மை அதிகரிக்கும். இதனால வெறும் வயிற்றுலையோ அல்லது இரவு நேரங்களில் கத்திரிக்காய் சாப்பிட்றது சிலருக்கு அசிடிட்டி பிரச்சனையை உண்டாக்கும். சரி, இந்த கத்திரிக்காயை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது? அலர்ஜி உள்ளவர்கள், கிட்னி பிரச்சனை உள்ளவர்கள், இரத்த சம்பந்தப்பட்ட அலர்ஜி உள்ளவர்கள், அஜீரணத்தால் அவதிப்படுறவங்க, இவங்கெல்லாம் கத்திரிக்காயை சாப்பிட்றத குறைச்சிக்கணும், இல்லை அறவே தவிர்த்திடணும். குழந்தைகளுக்கு கத்திரிக்காய்களை கொடுக்கும்போது முறையாக சமைத்து கொடுக்க வேண்டும். குறைந்த அளவில் மட்டுமே குழந்தைகளுக்கு கொடுக்கணும். இதனால கத்திரிக்காயை சாப்பிடவே கூடாதுன்னு இல்லை, பல நன்மைகளும் இருக்கு. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுதானே.